ப்ரெட்டில் அப்ளை பண்ணி காட்டுறேங்க. இதெல்லாம் Cook with Dhayalini channel. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஜாம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு 2 Apple எடுத்திருக்கோம், ஒரு Betroot ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு Carrot எடுத்திருக்கேன். இது கூடவே 1/4 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இல்லை இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு 2 விசில் விட்டு வேக வைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள் ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்கான ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, விசில் வந்துருச்சு. விசிலில் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு இப்போ மாற்றிடலாம். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சாச்சுங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சிடலாம். நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இந்த பியூரியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆகும். அது வரையிலும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வச்சுருக்க 1/4 கப் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம போட்டிருக்க காய் பழம் எல்லாமே வந்து இந்த பச்சை மணம் போகிற வரையில நல்லா கிளறி விட்டுடலாம். Jam வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுண்டுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ரொம்ப லோலேயும் வைக்காமல் ஹைலேயும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி நமக்கு பபிள்ஸ் வரும், மேலே தெளிக்காமல் பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க Apple வெஜிடபிள்ஸ்க்கு வந்து இந்த 1/4 கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னமும் கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஊற்றும் போது எப்படி இருந்தது, இப்போ ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னமும் நமக்கு நல்லா தண்ணி வற்றணும். பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. நம்ம போட்டிருக்க சுகரும் அப்படியே மெல்ட் ஆகி வந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் கொஞ்சமாக பட்டர் சேர்க்குறேன். இது சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஜாமு. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோடய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வேண்டாம், சின்ன பீஸ் போதும். பாருங்கள், கரண்டியில் எடுத்தோம்னா டக்குன்னு வந்து விழாமல் பொறுமையாக வந்து விழணும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து நான் அரை எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதை புழிஞ்சி எடுத்திருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட Jam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Jam சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு ஏர் டைட்டர் கண்டெய்னரில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க.
Jam எப்படி இருக்குன்றதை நான் ப்ரெட்டில் அப்ளை பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. Jam எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவர் நல்லா இருக்குது. Apple Betroot தனித்தனியாக தெரியல, எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கு. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம இதில் எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணல, நேச்சராக பண்ணியிருக்கோம். இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதே சமயம் இது வந்து டக்குன்னு பசி எடுக்கும்போது இதை ஒரு 2 பிரெட் ஸ்லைஸ் இருந்தால் போதும். Jam கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.